ஜெயக்குமார் என்ன சொல்லுவார்னே அவருக்கு என்ன வாய்க்கு வந்ததெல்லாம் சொல்கிறார் அண்ணே அவர்களுக்கு அரசியல் பெருந்தன்மை இல்லை அரசியல் நாகரிகம் இல்லை வாய்க்கு வந்ததெல்லாம் பேசுகிறாங்க அதற்கெல்லாம் நம் மதிப்பளித்து திரும்ப பதில் சொல்ல ஆரம்பித்தோம்னா அது தவறாக போயிருங்கண்ணா மக்களுக்கு இங்கே பாரதிய ஜனதா கட்சியை பற்றி தெரியும் எதற்காக நாங்கள் கஷ்டப்படுகின்றோம் என்று தெரியும் எப்படிப்பட்ட ஆட்சியை கொடுப்பதற்காக பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர்கள் உழைக்கின்றார்கள் என்றால் மக்களுக்கு தெரியும் அவங்க இன்னைக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அதிமுகனுடைய தேர்தலை பாருங்கள் அதிமுகவுடைய நிலைமையை பாருங்க இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வாக்கு சதவீதத்தை பாருங்க எத்தனை இடத்துல அதிமுக டெபாசிட் போயிருக்குன்னு பாருங்க எத்தனை இடத்துல நான்காவது வந்திருக்காங்கன்னு பாருங்க நான்காவது எல்லாம் வந்திருக்கிறாங்க அதிமுக இந்த முறை இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சியை பற்றி எங்க நான்கு எம்எல்ஏக்களை பத்தி சொல்றாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஒன்றுல நான்கு எம்எல்ஏக்கள் பாரதிய ஜனதா கட்சி கிடைத்தது அதிமுக அப்படிங்கிற கூட்டம் இருக்கும் பொழுது அதிமுகவுக்கு பல எம்எல்ஏக்கள் கிடைப்பதற்கு பாரதிய ஜனதா கட்சி உழைத்திருக்கும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய எம்எல்ஏக்கு அதிமுகவுடைய தொண்டர்கள் உழைத்திருப்பார்கள் எந்த மாற்று கருத்து இல்லை ஆனா ஒரு நாணயத்திற்கு இரண்டு பக்கம் என்பது போல அதிமுகவுனுடைய பல எம்எல்ஏக்கள் உருவாவதற்கு பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டை உழைச்சிருக்காங்க இல்லாட்டா அதிமுக இவ்வளவு எம்எல்ஏ கிடைச்சிருக்காது எதிர்க்கட்சி என்கின்ற அந்தஸ்து இழந்திருப்பாங்க அதனுடைய வெளிப்பாடு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குல தெளிவாக தெரிஞ்சிருக்கே ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குல பாரதிய ஜனதா கட்சியினுடைய வாக்கு பாருங்க அதிமுக வாக்க பாருங்க அப்படி இருக்கும் பொழுது அரசியல் தெரிந்த யாருக்குமே தெரியும் அதிமுகா வாங்கியிருக்கக்கூடிய எம்எல்ஏக்கள் எத்தனை எம்எல்ஏக்கள் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர்கள் கொடுத்தாங்கன்னு அவங்களுக்கு தெரியும் ஏன்னா தானே வாக்கு சதவீதம் மூணு வருஷத்தில் அப்படியே மாறிடுமா அவங்களுக்கு தெரியும் அதனால் இன்னைக்கு அதிமுக தன்னுடைய நிலைமையை பார்த்து அவர்கள் பரிதாபப்பட்டுக் வேண்டும் குறிப்பாக இது போன்ற தலைவர்கள் அவங்க எங்கே இருக்கிறாங்க அவர்கள் மேலே வருவதை பற்றி யோசிக்க வேண்டுமோ தவிர காலையிலிருந்து இரவு வரை பாஜக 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 என்று சொல்வது மட்டும்தான் அவர்களுடைய வேலையாக இருப்பதாக நான் பார்க்கிறேன் தமிழ்நாடு நான் தொடர்ந்து சொல்வது தமிழ்நாடு என்பது ஊழல் நிறைந்த ஒரு மாநிலமாக மாறியிருக்கு தொடர்ந்து காமராஜர் ஐயாவுடைய காலத்திற்கு பிறகு எல்லா இடத்துலையும் ஊழல் எட்டி பார்த்துருச்சு அதனால தான் திரும்ப திரும்ப சொல்கிறோம் திராவிட கட்சிகள் இல்லாமல் பாரதிய ஜனதா கட்சி வரும்பொழுது மட்டும்தான் ஊழலை ஒழிக்க முடியும் அதற்கு முத்தாய்ப்பாகத்தான் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு கூட்டணி நீங்கள் பார்த்துருக்கீங்க அதனால தான் நம்ம கூட்டாட்சின்னு சொல்கிறோம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு கூட்டணியே இந்த ஊழலை ஒழிக்கணும் திராவிட கட்சிகள் இல்லாத ஒரு மாற்று அரசியலை தமிழகத்தில் கொண்டு வர வேண்டும் என்று தான் அந்த என்டிஏ கூட்டணியை தமிழகத்தில் உருவாச்சு அது நிச்சயமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பெரிய மாற்றத்தை கொடுக்கும் அது வரைக்கும் என்ன வேணாலும் பேசிக்கலாம் அதிமுகவுனுடைய சக்தி உங்களுக்கும் தெரியும் எனக்கும் தெரியும் வாக்கு சதவீதம் மூலமாக வெளிப்பட்டிருக்கிறது அந்த இயலாமையை ஆற்றாமையை புறாமையை இது போன்ற பத்திரிகையாளர் சந்திப்பு மூலமாக அண்ணன் ஜெயக்குமார் அவர்கள் செல்லூர் ராஜா அவர்கள் அண்ணன் ஆர் பி உதயகுமார் அவர்கள் எல்லோரும் காலையிலேருந்து நைட் வரைக்கும் இதையே பேசிகிட்ருக்கிறாங்க நன்றி என சாப்பிட்டு